செவ்வாயோட காரகங்களாவன ஆளுமை, நிர்வாகத்திறன், பூமி காரகன் செவ்வாய், சகோதர ஒற்றுமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கும். இப்போ இந்த ஒருத்தவங்களோட ஜாதகத்துல செவ்வாய் பகவான் பலமா இருந்துட்டாருன்னா இந்த காரகங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவா கிடைக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த குணாதிசயங்கள் எல்லாம் அவங்க பிறந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து செவ்வாய் வந்து இப்போ நம்ம பவகரணம் எடுத்துட்டோம்னா அதிபதி செவ்வாய் பகவான், வழிபட வேண்டிய தெய்வம் நாமக்கல் நரசிம்மர், அதோட விலங்கு சிங்கம் அப்படின்னு தான் வந்து இது ஒரு பொதுவான கருத்து. ஸோ நீங்க பவகரணத்துல பிறந்தவரா சிங்கத்தோட உருவம் வச்சு வழிபாடு பண்ணுங்க, பவகரணம் அன்னைக்கு நாமக்கல் லட்சுமி நரசிம்மரை போய் வழிபடுங்க அப்படின்னு தான் வந்து பொதுவான கருத்து. அது வந்து ஒர்க் அவுட் ஆனால் ஒர்க் அவுட் ஆகும். டு சம் எக்ஸ்டென்ட் வந்து என்ன ஒரு 10% அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வந்து இதை வந்து ஃபுல்லாகவே ஒர்க் அவுட் பண்ணணும்னா, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து முழு பலன் கிடைக்கணும்னா, 100% பலன் கிடைக்கணும்னா, இப்போ நான் சொன்ன வழிமுறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் சக்ஸஸ் ரேட் வந்து 100% தான். இப்போ வந்து பவ கரணத்துக்கு வந்து நான் என்ன சொன்னேன், நம்ம செவ்வாய் பகவான் வந்து அதிபதினு சொன்னேன். ஸோ இன்னொரு விஷயம்னா இந்த பவ கரணத்தோட அதிதேவதை வழிபாடுகளை எடுப்பதன் மூலம் இந்த கரணம் வந்து ரொம்ப பலமா இயங்கும். அது வந்து அதோட நற்பலன் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அவங்களுக்கு வந்து அது கொடுக்கும். அதிதேவதை, இந்த பவகரணத்தோட அதிதேவதை அப்படின்னா இந்திரன்.
ஆக்சுவலாக எல்லாமே பவகரணத்துக்கு வந்து நரசிம்மர் வழிபாடு அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
ஓ, நீங்க வந்து அதை விட பெட்டர் வந்து இந்த இந்திரன் வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, இந்திரன் வழிபாடு எடுக்கிறது இது அதிதேவதை.
பவகரணத்துக்கு அதிதேவதை.
ஆமா, இது வந்து ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்.
சூப்பர் சூப்பர்.
இது வந்து நம்ம இன்னும் எடுக்காத ஒரு புது இன்ஃபர்மேஷன் மக்களுக்காக.
இந்திரனுக்கு கோவில்,
இந்திரனுக்கு வந்து கோயில்கள்னா நம்ம நாகர்கோவில் டு கன்னியாகுமரி போற வழியில இந்திரன் திட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்திரன் திட்டை.
ஓ, அந்த இடத்துல இந்திரனுக்கு கோவில் இருக்குங்களா?
ஆமா, இந்த இடத்துல இந்திரனுக்கு ஒரு கோயில் இருக்கு, ஒரு மலை கோயில் இது.
சூப்பர்.
இங்க வந்து நீங்க இந்த பவகரணம் நடைமுறையில் உள்ள நாள் வந்து நீங்க போய் வழிபாடு எடுத்தீங்கன்னா இந்த கரணம் சூப்பரா இயங்கும். இதுல வந்து எந்தவித மாற்று கருத்துவே இல்லை. இதுல நீங்க வந்து வழிபாடு பண்ணி பாருங்க, பார்த்துட்டு உங்களோட பயனை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இது வந்து இந்த வந்து அதிதேவதை வழிபாடு. இது கூட சேர்த்து நீங்க என்ன வழிபாடு எடுத்துக்கலாம், இதோட செவ்வாழை நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், அந்த நட்சத்திர வழிபாடும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
நீங்க எதனால இந்த மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் ஆக்சுவலா வந்து பவகரணத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அவருடைய நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகளும் எடுக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா சார், ஆமா ஆமா. ஸோ பவகரணத்தோட அதிபதி செவ்வாய். இப்ப வந்து நம்ம என்ன சொல்லுவோம் வந்து ஒரு கிரகம் தான் இந்த நட்சத்திரத்தை போல் தான் செயல்படும்.
ஆ ஆ
இப்ப வந்து இந்த நட்சத்திரத்துக்கு தான் வலிமை அதிகம். ஸோ கிரகங்கள் வந்து நமக்கு தெரியுமே கோச்சாரத்துல சுத்திட்டே தான் இருக்குது. ஆனா நட்சத்திரங்கள் வந்து நிலையா இருக்கு. நட்சத்திரங்கள் நிலையானவை. கிரகங்கள் தான் வந்து தெரியுமா உங்களுக்கு? இப்பதான் அதுக்கு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ கிரகங்கள் நீங்க பிறந்திருக்கும் போது ஒரு இடத்துல இருக்க கிரகங்கள் நீங்க இந்த இந்த ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு வந்த அப்புறமா வந்து அது மாறுது இல்லைங்களா? அதான். ஆனா நம்ம நட்சத்திரங்கள் தான் வலிமை வாய்ந்தவை. நட்சத்திரங்கள் வந்து நிலையானவை. ஸோ அதனாலதான் நம்ம இந்த நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ
அப்போ பவகரணத்தில் பிறந்தவர்கள் வந்து அந்த கரணநாதன் செவ்வாயா வர்றதுனால அந்த அவருடைய செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், அதுக்கு உண்டான வழிபாடுகளையும் சேர்த்து எடுத்தா இன்னும் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
சேர்த்து எடுத்தா ஆமா ஆமா, அது வந்து சக்சஸ் ரேட் வந்து 100% சொல்லிடலாம்.
சூப்பர் சூப்பர்.
ஆமா ஆமா.
சரிங்கப்பா, சரிங்க.
ஸோ வந்து இப்போ மிருகசீரிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வழிபாடு? சோமஸ்கந்தர் வழிபாடு நீங்க எடுக்கலாம். மிருகசீரத்துக்கு உண்டான கடவுள் சோமஸ்கந்தர்.
சோமஸ்கந்தர். Okay okay,
Somaskandar வழிபாடும் அதற்கு உண்டான உணவுகள் அதுவும் ரொம்ப பலமா இயங்கும். கரணத்து இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகள். மிருகசீரத்துக்கு உண்டான உணவு வந்து தேங்காய் உணவுகள். ஸோ இளநீ, தேங்காய் அந்த மாதிரி இல்லை அந்த உணவுகள், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கி உங்களுக்கு வந்து யோக பலனை கண்டிப்பாக தரும். அடுத்ததா வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் வந்து காமாட்சி அம்மன். இப்போ காமாட்சி அம்மன் வழிபாடும் அதற்கு உண்டான உணவு வந்து பப்பாளி. நீங்க அந்த பப்பாளி உணவு எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து இந்திராணி. ஸோ இந்திராணி வழிபாடும் அதற்கு உண்டான உணவான தக்காளி உணவு. இந்த தக்காளியில செஞ்ச என்ன உணவு அதெல்லாம் வந்து நீங்க ரிலேட்டட் உணவெல்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திரம் பலமாக இயங்கி உங்களுக்கு இந்த அதிதேவதை ப்ளஸ் இந்த நட்சத்திரங்கள் இந்த ரெண்டும் நீங்க கம்பைன் பண்ணி நீங்க இது இயக்கினீங்கன்னா நீங்க வந்து ஈஸியா சொல்லலாம், நீங்க பவக்கரணத்தை பிறந்தவங்களா இப்படி நீங்க இயக்குங்க அப்படின்ட்டு அது வந்து 100% நம்ம பக்காவா கன்ஃபார்மா சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ வந்து
super. ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இப்போ பவகரணத்தில் பிறந்தவர்கள் நரசிம்மர் வழிபாட்டை எடுப்பதை விட நீங்க வந்து அதிதேவதை இந்திரன் வழிபாடும், அதே போல அவருடைய செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் வர்றதுனால இப்போ வந்து மிருகசீரிசத்துக்கு என்ன சொன்னீங்க? சோமஸ்கந்தர்.
சோமஸ்கந்தர் வழிபாடு,
சித்திரைக்கு வந்து காமாட்சி, அவிட்டத்துக்கு வந்து இந்திராணி.
காமாட்சி அம்மன் வழிபாடு, இந்திராணி வழிபாடு. ஆமா
ஸோ அந்த வழிபாடுகள்லாம் எடுக்கும்போது அந்த பவகரணம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இயங்கும்.
ஆமா
அது வந்து உணவுல கூட ஏதோ சில விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது உணவுங்கிறது ரொம்ப ஈஸி இல்லையா?
ஆமா. உணவு வந்து இப்போ ஒருத்தங்க கோயில் போக முடியாது, வீட்டில் இருக்காங்க, என்னால் கோயிலெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறத உணவு மூலமா கூட அந்த கரணத்தை இயக்கலாம்.
ஆமா. சூப்பர்.
ஆமா, அது வந்து இப்ப தேங்காய் உணவுகள், மிருகசீரத்துக்கு தேங்காய் உணவுகள் சொன்னோம்.
தேங்காயில சமைச்ச எல்லா உணவுமே எடுத்துக்கலாம்.
தேங்காய் சட்னி, தேங்காய் இளநீ, தேங்காய் பாயசம், தேங்காயில பண்ண எல்லாம், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லா சூப்பராக இயங்கும் சார்.
இளநீ. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்மா, தேங்காய் எண்ணெய்.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டுங்க. சித்திரைக்கு வந்து என்ன சொன்னீங்க?
சித்திரை வந்து பப்பாளி.
பப்பாளி. ஓ சூப்பர்.
பப்பாளி. ஆமாம், பப்பாளி மரம் வளர்த்தலாம் கண்டிப்பா.
அப்போ பப்பாளி மரம் வளர்த்துறது கூட அவங்க வந்து அந்த மாதிரி.
ஆமா, அது வந்து இந்த நட்சத்திரம் பலமா இயங்கும்.
சூப்பர் சூப்பர். அவிட்டத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
தக்காளி.
தக்காளி நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான்.
ஆமா
ஆனால் அதில் அடிக்கடி தக்காளி தொக்கு, தக்காளி சாதம் அந்த மாதிரிலாம் வந்து, இல்லது 2 தக்காளி கூட டெய்லி சாப்பிடலாம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, தக்காளி ஜூஸா கூட எடுத்து குடிங்க.
அந்த மாதிரி ஜூஸ் எடுக்கலாம். ஸோ அப்படிலாம் எடுக்கும்போது அந்த பவகரணம் நல்லா இயங்கும் அப்படின்றீங்க.
ஆமா சார்,
சூப்பர் சூப்பர், ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமா சார்,
சரி, இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால அவங்களுக்கு என்ன நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும்?
நல்லது நடக்கும்னா இப்ப வந்து செவ்வாயோட காரகங்கள்,
பேசுங்க உங்களுக்காக.
செவ்வாயின் காரகங்கள் வந்து பலமாக இயங்கும். நம்ம அதை நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். செவ்வாயின் காரகங்கள் என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் பூமி காரகன். இப்போ உங்களுக்கு வந்து சொத்து ஏதாவது வாங்கணும், வந்து அது கிடைக்கணும் அப்படிங்கன்னா நீங்க வந்து இந்த வந்து இயக்குனீங்கன்னா அதுவும் அந்த பவகரணம் அப்புறம் எப்போன்னா இருக்கு, அது ரொம்ப முக்கியம்.
ஓ,
பவகரணம் நடைமுறையில் உள்ள நாள், அப்புறம் அதோட நாம யுகங்களான சுகர்மம், சித்தி, பிராமியம், இந்த நாம யுகங்கள் நடைமுறையில் உள்ள நாள் தான் நீங்க வந்து இந்த வழிபாடு எடுத்துக்கணும்.
இந்த வழிபாடுகள், அதாவது இந்திரன் வழிபாடாக இருந்தாலும் சரி, சோமஸ்கந்தர், காமாட்சி, இந்திராணி, இந்த வழிபாடுகள் கூட பவகரணத்தில் பிறந்தவர்கள் பவகரணம் வரும்போது எடுத்தால் தான் ரொம்ப நல்லது.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. இது வந்து நம்ம கரணங்கள் வந்து நம்ம பஞ்சாங்கத்துல பார்க்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
வந்து இப்போ வந்து ஃப்ரீ ஆப் எல்லாம் நிறைய இருக்கு.
சரி.
அப்ப வந்து இப்போ என்ன டே டு டே, இப்போ இன்னைக்கு போய் இந்த கரணம் இன்னைக்கு போறது, அந்த நட்சத்திரம் எப்படி, இப்போ இன்னைக்கு இந்த நட்சத்திரம், கரணம், யோகம் எல்லாமே வந்து இப்போ வந்து ஆப்ல வந்துடுது.
ஆ ஆ
இப்போ வந்து நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யால கூட நம்ம வந்து ஒரு மொபைல் ஆப் வச்சிருக்கிறோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப துல்லியமா இருக்கு. அதோட என்னது, அதோட டீட்டெயில்ஸ். இப்போ வந்து நட்சத்திரம் எந்த டைம்ல தொடங்குது முடியுது, திதி எந்த டைம்ல தொடங்குறது முடியுது, அப்புறம் நாம யோகங்கள் அதோட starting ending time, karanam starting ending time எல்லாம் வந்து அதோட துல்லியமா அதுல வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ வந்து வேணுங்கிறவங்க வந்து தொடர்பு கொண்டு என்ன காண்டாக்ட் பண்ணலாம். வந்து நீங்கள் அது வந்து அந்த இது ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். 1200 அதோட காஸ்ட்டு.
ஃப்ரீ ஆப்பே நிறைய இருக்கு இல்லையா? ஃப்ரீ ஆப்பில் கூட நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரீ ஆப் இருக்கு. ஆமாம், ஃப்ரீ ஆப்பில் கூட பார்க்கலாம். நான் வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. வந்து சிலவங்களுக்கு வந்து பஞ்சாங்கம் வந்து துல்லியமாக வேணும் அப்படின்னு பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரி இது கூட பண்ணலாம். நிறைய பஞ்சாங்கம் ஆப் எல்லாம் கூட நிறைய இருக்கு. ஹிந்து பஞ்சாங்கம் ஆப் இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் இருக்கு சார் இப்போ அதுல.
இப்போ பொதுவாக நீங்கள் சொல்றதை பார்த்தா இப்போ பவகரணம் வந்து அதுக்குண்டான வழிபாடுகள் வந்து இந்திரன், சோமஸ்கந்தர், அதே போல காமாட்சி, இந்திராணி, இந்த வழிபாடுகள் எடுக்கும்போது செவ்வாய் வந்து பலம் பெறும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
ஆக்சுவலா இது வந்து பவகரணத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் எடுக்கணுமா, இல்லை வந்து யார் வேணாலும் வந்து செவ்வாயை பலப்படுத்துறதுக்காக? இப்போ செவ்வாய் பலப்பட்டா எல்லாருமே வந்து அதுக்கு அப்போ வந்து நிலம் வாங்க முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க இல்லையா?
செவ்வாய் பலப்பட்ட, ஆமாமா சார். ஆமா ஆமாமா ஆமா சார்.
சொந்த வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இப்ப கோச்சாரத்துல வந்து அந்த கிரகம் செவ்வாய் நட்சத்திரத்துல வருது இல்லையா? இப்ப வந்து நம்ம இப்ப குரு பகவான் மிருகசீரிஷத்துல வராரு இப்போ.
இங்க பார்த்து பேசுங்க.
சரி சார். குரு பகவான் மிருகசீரிஷத்துல வராரு. அப்ப வந்து நம்ம அதை அப்படி பலப்படுத்தலாம்.
ஆமா. இப்போ வந்து என்னன்னா, இது வந்து பவகரணத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கிடையாது.
ஸோ வந்து மட்டும் கிடையாது,
அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பவகரணத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கிடையாது.
மட்டும் கிடையாது.
பொதுவாக நீங்க வந்து இடம் வாங்கணுன்ற ஆசை வந்து நிறைவேறாம இருக்கு, நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அதை சரி பண்ணி உங்களுடைய சொத்தை வந்து மீட்கணும், அல்லது பார்த்தீங்கன்னா சொந்த வீடு ஒன்று வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் இப்படின்ற எண்ணங்கள் யாருக்கு இருந்தாலுமே நீங்க வந்து இந்த வழிபாடுகள்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ம். ஆமா சார், ஆமா சார்.
Super super.
கோச்சாரத்துல கிரகங்கள் வரும்போது அதுக்கு தகுந்தபடி நீங்க வந்து அதை பலப்படுத்தலாம்.
டிஃப்ரெண்டான ஒரு இன்ஃபர்மேஷன்.
இந்த நட்சத்திரங்களை பலப்படுத்துறது மூலம் நீங்க வந்து இந்த அதோட காரகத்தை வந்து பலப்படுத்தலாம்.
இது பலப்படுது.
ஆமா,
இந்த வழிபாடுகள் பண்ணாவே செவ்வாய் பலமாகும்.
செவ்வாய் பலமாகும். ஆமா கிடையாது, யாரு வேணாலும் பண்ணலாம்.
பவகரணத்தில் பிறந்தவர்களும் கிடையாது, யார் வேணாலும் பண்ணலாம். யார் வேணாலும் பண்ணலாம்.
ஆ
பண்ணும்போது அவங்களுக்கு வந்து செவ்வாய் பலமாகும், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்கள்லாம் பலமாகும்.
ஆமா ஆமா சார், ஆமா சார்.
அப்படி பலமாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இந்த நீல சம்பந்தப்பட்ட யோகங்கள்லாம் நடைமுறைக்கு வரும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா அந்த யோகா பலன் வந்து அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கிடைக்கும்.
Super super. Okay okay. அப்போ செவ்வாய் பலமாகுது அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருப்பாங்க, ஆட்டோமொபைல்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க.
வந்து ம் ம் ஆமா
ஸோ வந்து போலீஸ்க்காக முயற்சிகள் எடுத்துட்டு இருப்பாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேரணும் அல்லது இராணுவத்தில் சேரணும், ஒரு பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் ஏதாவது சாதிக்கணும்.
ம்
அவங்களுக்குலாம் மேக்ஸிமம் வந்து செவ்வாய் வந்து பலம் பெறணும்.
ஆமா
அவங்க பலம் பெற்றாதான் அந்த துறைக்கு போய் வந்து அவங்க ரீச் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமா சார். ஆமா, இந்த ஐஏஎஸ், இந்த அட்மின் இது ஆகட்டும், அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், யூனிஃபார்ம்டு ஃபோர்ஸஸ், அந்த இராணுவம், அதெல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து
ஆமாம், அது கூட அந்த கரெக்டாக. ஆமாம் ஆமாம். அது மட்டும் கிடையாது. இப்போ நம்ம வந்து மருத்துவமே கூட, இப்போ வந்து மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தானே, அது பலமாக இருந்தால் தானே மருத்துவம் படிக்க முடியும்.
ஆமா மருத்துவத்துக்கு செவ்வாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஆமா கண்டிப்பாக சார். ஆமா
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, ஸோ வந்து அது இல்லாமல் வந்து எம்பிபிஎஸ் படிக்க விரும்புறீங்க, மெடிக்கலில் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அதெல்லாம் பண்ண விரும்புறவங்க கூட இந்த மாதிரி வழிபாடுகள் எடுத்துட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா?
கண்டிப்பாக சார். எடுத்துக்கிட்டாங்க அவங்க வந்து இதை பலப்படுத்தலாம். ஆமா சார். ஆமா கண்டிப்பாக கண்டிப்பாக 100% யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? ஓ ரைட் ரைட். அப்போ முதல்ல வந்து இந்த உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் செவ்வாயை பலப்படுத்தணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இந்திரன் வழிபாடு, சோமஸ்கந்தர், அதே போல என்ன சொன்னீங்க காமாட்சியா, அப்புறம் இன்னொன்று என்னது இந்திராணி வழிபாடு.
பலப்படுத்தணும் அப்படின்னாக்கா இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு, இந்திராணி வழிபாடு. ஆமா சார். ம்
ஸோ இதை பலப்படுத்தினாவே செவ்வாய் வந்து பலப்படுத்துறீங்க. சூப்பர் சூப்பர், அற்புதமான நல்ல ஒரு தகவல்.
கண்டிப்பாக சார். செவ்வாய் பலமாகி கண்டிப்பாக சார்.
உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் இதெல்லாம்.
ஆமாம் சார். ஆ
ஏன்னா செவ்வாய்ங்கிறது பலப்பட்டாவே நிறைய ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளால அனுபவிக்க முடியும் இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
செவ்வாய் ஜோதிடத்துல ஒரு முக்கியமான ஒரு கிரகம்.
கண்டிப்பா கண்டிப்பா முக்கியமான கிரகம் வந்து.
சூப்பர் சூப்பர், ரைட் ரைட்.
ஆனா வந்து பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க மாத்திரம் செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணக்கூடாது சார்.
ஓ அப்படியா? எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்துக்கு செவ்வாய் வந்து அவயோகியாக வருவாரு.
ஆ ஆ ஆ
அதனால நம்ம வந்து இந்த நாம 3 நாமயோகத்துல பிறந்தவங்க இந்த காரணத்தை இயக்கக்கூடாது, பலப்படுத்த எடுக்கக்கூடாது.
ஓ, இந்த வழிபாடு இந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாது.
ஆமா சார்.
ஓ அப்படியே இருக்கா?
ஆமாம்மா,
ஓ, அவங்களுக்கு வந்து அது ஆகாத வழிபாடா?
ஆகாத வழிபாடு. இப்ப நான் எப்படி இந்த இதுல சூரியனுக்கு சொன்னேனோ, சூலம் வரியான் வைதுருதி அவங்க சூரிய வழிபாடு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன், அதே கான்செப்ட்ல தான் பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகத்துல உள்ளவங்க இந்த வழிபாடு பிறந்தவங்க இந்த பவகரணத்தை செவ்வாயை இயக்கக்கூடாது.
ஓ சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ அவங்களுக்கு ஏதாவது விஷயம் அவங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு உண்டானது உங்ககிட்ட கால் பண்ணி கன்சல்டிங் எடுக்கும்போது நீங்கள் சொல்லிடுவீங்க.
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நான் இந்த ஒரு செஷன்ல வந்து இவ்வளவு டீட்டெயில் எல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ
ஏன்னா வந்து இது வந்து பெரிய வாஸ்ட் ஏரியா இல்லைங்களா?
ரைட் ரைட்,
ஸோ அது வந்து அவங்களோட பிறந்த ஜாதகத்தை பார்த்து அவங்க இப்போ ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்து என்ன தசாபுக்தி அதெல்லாம் கம்பைன் பண்ணி பார்த்து தான் வந்து நம்ம இது பரிகாரம் கொடுக்க முடியும்.
சூப்பர் சூப்பர். அப்போ வந்து என்னன்னா
எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது கண்டிப்பாக. பரிகாரம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது.
ரைட்,
அது வந்து நீங்க உங்களை தனிப்பட்ட ஜாதகம் வந்து பலன் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது டீட்டெயிலா வந்து கண்டிப்பாக கொடுப்போம்.
Super super. அப்போ மேடம் என்ன சொல்றாங்கன்னா, செவ்வாயை நீங்கள் வந்து பலப்படுத்தணும் அப்படின்னா இந்திரன் வழிபாடு, சோமஸ்கந்தர், அதே போல காமாட்சி, அடுத்து இந்திராணி, இந்த வழிபாடுகளை எடுத்தீங்கன்னா செவ்வாய் பலமாகும்னு சொல்றாங்க.
ஆமா சார்.
அதே நேரத்தில் நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நீங்க பிறந்தது வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்ததா மட்டும் இதை வந்து எடுக்க வேணாம்னு சொல்றாங்க. தெளிவா சொல்லிட்டாங்க. யாரும் தப்பு பண்ணி நீங்க வந்து அந்த வழிபாடுனால வந்து கெடுபலனை வந்து அனுபவிச்சிடாதீங்க, அது மட்டும் வேணாங்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து அவங்களுக்கு உண்டான தீர்வு இருக்கு. அதை என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லைவ்ல வந்து நம்ம வந்து சொல்லிட முடியாது, அது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற தீர்வுகள்லாம் அவங்க கொடுப்பாங்களாம். ஸோ நீங்கள் வந்து கன்சல்டிங் எடுக்க விரும்புனீங்க அப்படின்னா பீனா சீனிவாசன் கொஞ்சம் வருங்க அப்படின்னு உங்களுடைய நம்பர் சொல்லிடுங்க.
8050011968.
ஓகே, 8050011968 இந்த நம்பர்ல வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம்.
68. ஆமா.
சூப்பர், அற்புதமான விஷயம். அடுத்த டாபிக் வந்து என்ன பார்க்கலாம். இந்த எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க மேக்சிமம் வந்து அஸ்ட்ராலஜிக்குள்ளார ஒருத்தர் வந்து வராங்க அப்படின்னாவே, அது ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி, படிக்க வந்தாலும் சரி, மேக்சிமம் வந்து அவங்களால தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்காக தான் வருவாங்க.
அடுத்து. ம் ம் ம்
அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் பணம் பண பிரச்சனை தான் மெயினாக இந்த உலகத்துல வந்து
ம் ஆமா, தலையாய பிரச்சனை தான் பணம். ஆமா,
அந்த பண பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, பணத்தை வந்து எளிதில் வந்து வசியம் பண்றதுக்கு, பணத்தை ஈஸியாக வந்து சம்பாதிக்கிறதுக்கு, கடன் கேட்டால் உடனே கிடைக்கிறதுக்கு, முதல்ல பணத்தெல்லாம் எளிதாக வந்து அடையிறதுக்கு இந்த திதியோகர்ண ஜோதிட முறைகளை வந்து ஏதாவது சில விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு சார், வழிமுறைகள் இருக்கு.
ரைட்.
கண்டிப்பாக நான் வந்து சொல்றேன் நேரம்.